அந்தாதி பாடல் ஆறு. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். சிந்தூர வண்ண பெண்ணே, முன்னிய நினடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்று முந்தன் பரமாகம் பத்ததியே. உரை: செம்மையான திருமேனியை உடைய அபிராமி தாயே, என்றும் என் தலைமேல் இருக்கக்கூடியது நின் அழகிய திருவடியே. என் சிந்தையுள்ளே என்றும் நிலை பெற்று இருக்கக்கூடியது நின் திருமந்திரமே. சிந்தூர நிறமுடைய அழகிய தேவி, நான் இனி என்றும் உறவாடி இருப்பது நின்னை மறவாது தொழும் அடியவர்களையே. நான் தினந்தோறும் பாராயணம் செய்வது உன்னுடைய மேலான ஆகம நெறிகளையே.